நாட்டின் பல பகுதிகளில் நிலவும் கடும் மழை காரணமாக கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களின் சில பகுதிகளுக்கு மூன்றாம் நிலை சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் இன்று காலை எட்டு மணிக்கு இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. கண்டி மாவட்டத்தின் தொழுவ, உடுதும்பர, மெததும்பர, நுவரெலியா மாவட்டத்தின் வலப்பனை, ஹங்குரங்கெத்த, நில்தண்டாஹின்ன, மதுரட்ட ஆகிய பிரதேச செயலகம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளுக்கும் மூன்றாம் நிலை சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த பிரதேச செயலகம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மண் சரிவு அபாயம் காரணமாக உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேறுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். கண்டி மாவட்டத்தின் கங்கவட்ட, கோரலை, பாத்தஹேவாஹெட்ட, ஹக்குரனை, யட்டினுவர, தும்பனை, ஹரிஸ்பத்துவ, பூஜபிட்டிய, பஸ்பாகி, கோரலை, ஹத்தரலியத்த, குண்டசாலை, உடுனுவர, தெல்தொட்ட, பாத்ததும்புர, பன்வில்ல, உடபலாத்த, மினிப்பே, கங்க இகலக்கோரலை ஆகிய பகுதிகளுக்கு இரண்டாம் நிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதுளை மாவட்டத்தின் லுணுகல, ஹாலிஎல, பதுளை மற்றும் பசறை ஆகிய பகுதிகளுக்கும், குருநாகல் மாவட்டத்தின் ரிதிகம பகுதிக்கும், நுவரெலியா மாவட்டத்தில் நுவரெலியா பிரதேச செயலக பிரிவு, மாத்தளை மாவட்டத்தின் நாவுல, ரத்தோட்டை, அம்பன்கங்கை, கோரலை, உக்குவெல, வில்கமுவ, யடவத்த, மாத்தளை, பல்லேப்புல, லக்கலை, பல்லேகம ஆகிய பிரதேச செயலகம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் மண் சரிவுக்கான அறிகுறிகள் தென்படலாம் என்பதால் மக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். பதுளை மாவட்டத்தின் ஹப்புத்தலை, கந்தகிட்டிய, மீகஹாகியுல, ஊவாபரணகம, வெளிமடை, எல்ல, பண்டாரவளை, சொரணாத்தொட்டு, ஹல்துமுல்ல ஆகிய பகுதிகளுக்கும், குருநாகல் மாவட்டத்தின் பொல்கஹவெல, அளவு, மாவத்தகம, மல்லவ பிட்டிய, நுவரெலியா மாவட்டத்தின் தலவாக்கலை, நோர்வூட், அம்பகமுவ, கோரலை, கொத்மலை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள மக்கள் மழை தொடரும் பட்சத்தில் ஏற்படக்கூடிய மண் சரிவு அபாயம் குறித்து விழிப்புடன் இருக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மலைப்பாங்கான பகுதிகளில் நிலத்தில் வெடிப்புகள் ஏற்படுதல், மரங்கள் மற்றும் மின்கம்பங்கள் சாய்வடைதல், கட்டிடங்களின் சுவர்களில் திடீர் வெடிப்புகள் தோன்றுதல் போன்ற அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக அவ்விடத்தை விட்டு வெளியேறுமாறு அதிகாரிகள் கேட்டுக்கொண்டுள்ளனர்.